அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேர்களுக்கு பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்கு உண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த பாலாம்பிகா அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற போகிறாங்க. ஸ்க்ரீனை ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டை விளக்கங்களை தர பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிசி பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குரு தட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். பாலாம்பிகா என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஆன்மீக நாட்டம் உண்டு. ரெண்டாவது பாயிண்ட், சிவபக்தராக இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட், அப்பா பிடிவாதக்காரராக இருப்பார். நாலாவது பாயிண்ட், அப்பாவுக்கு பொருளாதார பிரச்சனை இல்லை ஹெல்த் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அஞ்சாவது பாயிண்ட், அப்பா அழகானவராக இருப்பார். ஆறாவது பாயிண்ட், அப்பா வந்து பூர்வீக தொட்டு மாறி இருப்பார். ஏழாவது பாயிண்ட், அப்பா மேலே அதிகமான பாசம் வச்சிருப்பீங்க, அதிகமான பக்தி இருக்கும். எட்டாவது பாயிண்ட், அப்பா குடும்பம் வந்து கோவில் கும்பாபிஷேகத்தில் முக்கிய பங்கு வச்ச குடும்பமாக இருக்கும். ஒன்பதாவது பாயிண்ட், அப்பா வந்து கோவில் காரியங்களை ரொம்ப ஈடுபாடு உடையவராக இருப்பார். பத்தாவது பாயிண்ட், அப்பா வழியில் வழிபட்ட ஒரு பெண் தேவதையுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டுங்க. 11வது பாயிண்ட், எப்போதுமே மனசு நிம்மதி இல்லாமல் தவிப்பீங்க. 12வது பாயிண்ட், அப்பா கூட பிறந்தவங்க ஒருத்தவங்க வந்து மன வாழ்க்கை பாதிக்கப்பட்டோ மனநல பாதிப்போ அல்லது பிரம்மச்சாரியாவோ இருந்திருப்பாங்க. 13வது பாயிண்ட், அவங்க பேச்சு வந்து டாமினேட்டடாக இருக்குங்க. 14வது பாயிண்ட், அழகானவங்களா இருப்பீங்க. 15வது பாயிண்ட், முன்னேற்ற தடைகள் உண்டு. 16வது பாயிண்ட், ஆடை அலங்கார மேக்கப் பிரியராக இருப்பீங்க. 17வது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் கௌரவம் பார்ப்பீங்க. 18வது பாயிண்ட், சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடுகள் உண்டு. 19வது பாயிண்ட், சுகவாசியாக இருப்பீங்க. 20வது பாயிண்ட், உங்கள் சுகத்துக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பீங்க. 21வது பாயிண்ட், பழகுன ஊர்லேயோ இல்லை சொந்த ஊர்லேயோ தான் வாழ ஆசைப்படுவீங்க. 22வது பாயிண்ட், தெளிவான ஒரு முடிவு எடுத்தாலும் அதை ஒரு அதில் வந்து ஸ்டெடி ஆகிறதுக்கு ரொம்ப குழப்பம் அடைவீங்க, மனக்குழப்பம் உண்டு, மைண்ட் வந்து ஸ்டேபிளாக இருக்காது. 23வது பாயிண்ட், யூரினரி பிரச்சனை உண்டு. 24வது பாயிண்ட், ஒர்க் லோடு அதிகமாக இருக்கும். 25வது பாயிண்ட், அம்மாவால் அவமானங்கள், மன விரக்தி, தலை குனிவுகளை சந்திப்பீங்க. 26வது பாயிண்ட், அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 27வது பாயிண்ட், ஸ்கின் அலர்ஜி பிரச்சனை உண்டு. 28வது பாயிண்ட், தந்திரசாலியாக இருப்பீங்க. 29வது பாயிண்ட், எதையும் யோசிச்சு தான் முடிவெடுப்பீங்க, உடனே முடிவு எடுத்துட மாட்டீங்க. 30வது பாயிண்ட், பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். 31வது பாயிண்ட், கேஸ் ட்ரபிள் பிரச்சனை உண்டு. 32வது பாயிண்ட், மில்க் ஐட்டம்ஸ் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவீங்க. மில்க் ஸ்வீட்ஸு, பால்கோவானா ரொம்ப பிடிக்கும். 33வது பாயிண்ட், சொந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, முயற்சி செஞ்சால் நஷ்டமாயிரும். 34வது பாயிண்ட், கடன் பிரச்சனை உண்டு. 35வது பாயிண்ட், டைஜஷன் ப்ராப்ளம் உண்டு. 36வது பாயிண்ட், தூக்கம் சரியாய் வராது. 37வது பாயிண்ட், பிறவு பார்த்துக்கிடலாம், சோம்பல் குணம், அசால்ட்டு தனம் ரொம்ப இருக்கும். 38வது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உண்டு. 39வது பாயிண்ட், மூத்த பிள்ளை உங்களை மதிக்காது. 40வது பாயிண்ட், உங்கள் குடும்பத்தில் மேரேஜ் ஆகாமல் இறந்தவங்க உண்டு. அவங்கள நினச்சி ஆத்ம சாந்தி அவசியம் செய்யணும். 41வது பாயிண்ட்டு, உங்கள் அப்பா வந்து உங்கள் தாத்தாவுக்கெல்லாம் தீர்த்தர்ப்பணமே சரியாக கொடுத்துருக்க மாட்டார். 42வது பாயிண்ட், இதன் விளைவாக உங்களுக்கு அது குழந்தை ஏமாற்றத்தை கொடுக்கும். அவசியம் தீர்த்தர்ப்பணங்கள் முன்னோர்கள் காரியங்கள் செய்யணும். 43வது பாயிண்ட், திருமணம் தாமதமாகும். 44வது பாயிண்ட், வாழ்க்கையில் மறக்க முடியாத விபத்துகள் நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டுங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். 45வது பாயிண்ட், அழகான கணவர் அமைவார். 46வது பாயிண்ட், கணவர் குடும்பம் வந்து பூர்வீகத்திட்டு மாறின குடும்பமாக இருக்கும். 47வது பாயிண்ட், கணவர் வழி உறவுடன் நல்ல பேர் எடுக்க முடியாது. 48வது பாயிண்ட், கணவருக்கு எப்போதுமே ஏதாவது ஒரு ஹெல்த் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். 49வது பாயிண்ட், அப்பாவால் ஆதாயம், அப்பாவால் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் உண்டு. 50வது பாயிண்ட், உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம் முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா உங்கள் பேருக்கு தகுந்தாற் போலவே பாலாம்பிகை தாய் தாங்க. இத்துடன் பாலாம்பிகா என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. உங்கள் பேரை வச்சே அவங்க பலன் சொல்கிறேன் அப்படின்னா அவங்க ஜாதகத்தை சொன்னால் அதிகமாக அவ்வளோ துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கு கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம். பால அம்பிகா.